Hi, hello, welcome to my channel. வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸும் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து அசம்பிள் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் விநாயகர் பார்த்தீங்கன்னா பூஜைலாம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் அலங்காரத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், கல்யாணத்துலலாம் நல்லா வரி வரியாக அந்த துணி அலங்காரம்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே தான் பண்ணது. வாங்க, ஒன்லி வந்து அந்த இது ஸ்டேஜ் மட்டும் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் விநாயகர் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மா இலை, வாழை மரம், அப்புறம் தென்னங்குழை இதெல்லாம் வந்து நம்ம தான் அரேஞ்ச் பண்ணணும். இங்கே இருக்கிற நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் ஒன்று கூடி அழகாக பார்த்திங்கன்னா விநாயகருக்கு இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். முளைப்பாரியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் முத நாளே அவங்க வந்து நல்ல ஒரு 3-4 கலசத்தில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து அப்போல நாங்கள் வந்து ஒரு கிராமத்தில் எங்கள் குழந்தைகளுக்கு நடக்கிற கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். அங்கே போய் நாங்கள் முறைப்படி முத நாளே சீர்தட்டெல்லாம் வைக்கணும். ஏன்னா எங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் சீர்தட்டெல்லாம் இப்படி தான் வைப்பாங்க. நாங்கள் என்னுடைய நாத்தனா வீடு, அப்புறம் எங்கள் மச்சின மாமி வீடு எல்லோரும் போய் வச்சுட்டு ஒவ்வொருத்தராக வரிசையாக இப்போ எங்கள் மாமியை வீடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வந்து எங்கள் அத்தைக்கு வந்து சீர் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நானும் வந்து சீர்தட்டு எடுத்து கொடுத்துட்டு, இவர் தான் மாப்பிள்ளை. இவருடைய கல்யாணம் தான் அடுத்த நாள் நடக்குது, விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள். அந்த கல்யாணத்துக்கு தான் நாங்கள் ராசிபுரத்துக்கு போக போகிறோம். ராசிபுரத்து மண்டபத்தில் வந்து என்னென்னலாம் பண்ணுன்றதை காட்டுறேன். சீர்தட்டி பார்த்திங்கன்னா 3 வகை பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒத்தப்படையில் ஒரு 7-8 வகை, ஒரு 9 வகை பழங்கள், அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் பூ, இதெல்லாம் வச்சு நம்ம சீர்தட்டை அரேஞ்ச் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம கொடுத்துட்டோம். இதுதான் சீர்தட்டுன்றது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரிய முறைப்படி எப்பயுமே பண்ணுறது தான். இந்த வீடினுடைய டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஃபுல் வீடியோவில் லென்த்தாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் கல்யாணத்துக்குலாம் வந்து கல்யாணம் அட்டன் பண்ணியாச்சு. அன்றைக்கி கல்யாணத்துக்கு நான் கட்டியிருந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லெமன் எல்லோ கலர், பார்டர் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், சூப்பரான சாரீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ரொம்ப மைல்டாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது என்னுடைய சாரீ, என்னுடைய காம்பினேஷன். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு கல்யாண நாள் அண்டு பிறந்த நாள்லாம் வந்ததுனால எங்கள் வீட்டில் அவர் எடுத்து கொடுத்த எனக்கு சாரீ. அதை தான் நான் வந்து அழகாக ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தியில் வருதுங்களா, எப்பயுமே எங்கள் கல்யாண நாள் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தியில் வரும், இல்லைன்னா என்னோடய பிறந்த நாள் ஏதோ ஏதோ ஒன்று ஆல்டர்னேட்டிவாக வந்துட்டுருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டே நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சாரீ எப்பயுமே எடுத்து வச்சிருவோம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம் வருது இல்லைங்களா, அதுக்கு நம்ம 2 in 1 use பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ப்ரீ ப்ரிப்பரேஷனாக 1 மந்த்துக்கு முன்னாடியே எல்லாம் சாரியினுடைய சாரீ ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி நீட்டாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சொல்லுவாங்க, எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் அண்ணி வீடு தான் ரொம்ப கிராண்டாகவும் நல்லா நீட்டாகவும் ட்ரெஸ் பண்ணுவாங்கன்னே சொல்லுவாங்க. என்னோடய சாரியினுடைய காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி நான் சாரீ கட்டுற விதம், என்னுடைய ட்ரெடிஷ்னல் லுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸ் கீழே தெரிவிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிய போகுது. நம்ம வந்து உள்ளே ஆக்சுவலி மண்டபத்தில் நிறைய பேர் எல்லாம் உள்ளே இருக்காங்க ரிலேட்டிவ்ஸ்லாம். நான் வந்து வெளியே வந்தேன். நான் வந்துட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் நிறைய பைக் பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் நிறுத்தியிருந்தாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கறி விருந்து பயங்கரமாக கமகமன்னு காது குத்து விருந்துன்னு சொன்னாங்க. ஆனால் பட் நம்ம விநாயகரெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம திருவிழா, அதனால் ஒரு ஐம்புலங்களை அடக்கி 5 நாட்கள் நம்ம வந்து எந்த ஒரு நான்வெஜ் எடுத்துக்காம, ஈவன் முட்டன் கூட நாங்கள் இந்த ட்ரிப் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த ட்ரிப்பு விநாயகர் சதுர்த்தி நாங்கள் ரொம்ப சீர சிறப்பாக கொண்டாடினோம். அங்கே இருக்கிற செடிங்கெலாம் பார்த்துட்டு எனக்கு விட்டுட்டு வர மனசே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த பாட்டு வேறு பேக்ரவுண்டில் நல்ல நல்ல பாட்டாக பாடிட்டு இருந்ததுங்களா. கிராமத்து கல்யாணன்றதுனால கிராமத்து முறைப்படி நிறைய நம்ம கேட்காத பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தது. என்னோட வீடியோ Revathi Saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.